வணக்கம். இன்றைய ராசி பலன்கள் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை இரவு ரெண்டு ஐம்பத்தெட்டு வரை திருதியை திதியும் பின் சதுர்த்தியும். அஸ்வினி நட்சத்திரம் காலை பதினொன்று நாற்பத்தி ஏழு வரையும் பின் பரணி நட்சத்திரம். இன்று அமிர்த சித்த யோகம் கூடிய நாளாகும். தமிழ் புத்தாண்டு பலன்கள் ராசி வாரியாக ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் பலன்கள் விரிவான பதிவு ஏற்கனவே உள்ளது. எனவே பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். மேலும் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். இன்றைய ராசி பலன்கள். இது ஒரு பொது பலனே. தங்களுடைய சுய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பு தசாபுத்திக்கு ஏற்ப பலன் கூடவோ குறையவோ இருக்கும். மேசம். வெளியூர் வெளிநாடுகளில் உள்ள நண்பர்கள் கணவன் மனைவிகளிடமிருந்து பணம் கேட்டிருந்தால் இன்று காலை பதினொன்றரை மணிக்கு மேல் கிடைக்கும். கடன் கேட்டால் உடனே கிடைக்கும். இன்று ஆடை ஆடம்பர அணிகலன்கள் வாங்குவீர்கள். அதுவும் கார்டு மூலம்தான் பெரும்பாலும் இருக்கும். வீடு வாகனம் வாங்க எண்ணமும் அதற்கான தேடுதல் விசாரித்தல் போன்றவை இருக்கும். சிலர் வாகனம் வாங்க நேரிடும். தாயார் மிகுந்த பாசத்துடனும் பிரியத்துடனும் இருப்பார். சிலருக்கு எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். இன்று தொலைபேசி தகவல் ஆறுதல் அளிக்கும். சிலர் ஹோட்டலுக்கு நண்பர்களுடனோ கணவன் மனைவிகளோடோ சென்று வருவீர்கள். சிலர் விருந்து கலை நிகழ்ச்சிகள் கூட செல்வி செல்லலாம். சிலர் புதிய செருப்பு வெள்ளி கொலுசுகள் வாங்கலாம். காலையில் பதவி பற்றிய கவலையும் விரக்தியும் மற்றும் அதை எவ்வாறு பெறுவது என்ற யோசனையும் இருக்கும். பிள்ளையை பற்றிய கவலையும் மேலோங்கும். சிலருக்கு வயிறு வலி காலையில் வந்து மதியம் சரியாகும். காலையில் ஆஞ்சநேயர் நரசிம்மர் வழிபாடு நலம் தரும். ரிஷபம். சகோதரர் மைத்துனர் மூலம் சிலருக்கு இன்று ஆதாயம் பெறலாம். சிலருடைய கடன் தள்ளுபடி அல்லது கொஞ்சம் குறைத்து கொள்ள வாய்ப்பு உள்ளது. பகைவர் கூட இன்று உங்களுக்கு உதவுவார்கள். சிலர் கடன் வாங்கி பிள்ளைகளுக்காகவோ வீடு வாகனத்திற்கோ செலவு செய்ய நேரிடும். போனில் பேஸ் பேசினாலே இன்று காலையில் டென்ஷனும் கவலையும் உண்டாகும். விரயம் கூட ஏற்படலாம். தம்பி தங்கைகள் கூட சிறு செலவு ஏற்படும். சிலர் காது மூக்கு சளி தொந்தரவு இருக்கும். மருத்துவ செலவு சிலருக்கு ஏற்படும். உறவினர் தம்பி தங்கைகள் சிலர் கடன் கேட்டு தொந்தரவு கூட செய்வார்கள். சிலர் கடன் வாங்கியவர்களிடம் திரும்பி கேட்டு நெருக்கடியும் தருவார்கள். சிலர் ஃபோன் ரிப்பேராகவோ செலவு வைக்கவோ செய்யும். ஆனால் கிரெடிட் கார்டு மூலம் புதிய ஃபோன் வாங்கக்கூட நேரிடும். காலையில் தாயாருடன் சிறு கருத்து வேறுபாடு, அலுவலகத்தில் அலைச்சல் ஏற்படும். விநாயகர் அம்பாள் வழிபாடு நலம் தரும். மிதுனம். சிலர் காலை பன்னெண்டு மணிக்கு மேல் பிள்ளைகளுக்கு வெளியூர் வெளிநாடு வேலை கிடைக்க பெறுவார்கள். சிலர் வேலை தொழில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். காலையில் வருமான தடை வருமான தடையும் பேச்சில் விரக்தியும் இருக்கும். மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல் பணவரவு வருமானமும் எதிர்பாராத அளவில் இரு சிலருக்கு இருக்கும். பேச்சில் கொஞ்சம் கடுமை இருக்கும். குறைத்து கொண்டால் எல்லாம் இன்று வெற்றிதான். இன்று புதிய ஆடைகள் பொருள் வாங்க எண்ணமும் சிலர் வாங்கவும் கூட செய்வார்கள். சிலர் வீடு வாகனம் கல்லூரி ஆசிரியர் போன்ற தொழில்கள் துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு சிறப்பான நாளாகும். விஷ்ணு மகாலட்சுமி விநாயகர் வழிபாடு நலம் தரும். கடகம். காலையில் மனது எண்ணம் முழுவதும் இழுபறியாக உள்ள வேலையின் மீதே இருக்கும். மேலும் பணவரவிற்காகவும் காத்திருக்க வேண்டியிருக்கும். மதியம் பன்னெண்டு மணிக்கு பிறகு சாதகமான முடிவுக்கு வரும். ஆனால் அதில் சிறு சிறு சிக்கல்கள் கூட ஏற்படலாம். ஆனால் வெற்றி கடைசியில் கிடைக்கும். வாகனம் வீடு சார்ந்த தொழில் அல்லது வேலையில் இன்று சாதகமான நாள். மதியத்திற்கு பின் முன்னேற்றமும் சிலருக்கு வருமானமும் இருக்கும். தாயார் மூலம் சிலர் பணவரவு வேலை கூட பெற தகவல் கிடைக்கும். பன்னெண்டு மணிக்கு மேல் போனில் பேசினால் நன்மையாக முடியும். ஆனால் கடுமையாகவோ கோபத்தை காட்டாமல் பொறுமையுடன் இருந்தால் வெற்றி. சிலருக்கு காலையில் வயிறு கோளாறு ஏற்பட்டு பின் விலகும். தாயார் மூலம் வீடு வாகனம் வாங்க முயற்சிப்பார்கள். சிலர் சாதகமான பதில் கிடைக்கும். சிலருக்கு ஆடை கூட கிடைக்கும். இன்று முக்கியமான வேலையின் மீது சிந்தனையும் மனதும் இருக்கும். இன்று பரும் பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு நலம் தரும். சிம்மம், வருமானத்திலிருந்து தடை விலகும். பேச்சு முழுவதும் லாபகரமாக இருக்கும். கொஞ்சம் காலையில் பன்னெண்டு மணி வரை மட்டும் கவனம் தேவை. பின் நலம். போன் பேச்சால் விரயம். தம்பி தங்கை உறவினர்கள் உதவி கேட்ட கேட்டு தொல்லை கொடுப்பார்கள். அவருக்கான அவருக்கு செலவு கூட ஏற்படும். போனில் பேசுவதால் சிலருக்கு செலவு அல்லது விரயம் இருக்கும். காலையில் கணவன் மனைவியுடன் சிலர் கோயில் சென்று வழிபாடு செய்வீர்கள். சிலர் ஆன்மீக எண்ணமும் இன்று ஏற்படும். வேலையில் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு பற்றிய செய்தி இன்று கிடைக்கப் பெறலாம். வெளிநாட்டில் உள்ள தந்தை அல்லது தொழில் வேலை விஷயமாக தொடர்பு ஏற்படும். தகவல்களும் சாதகமாகவே இருக்கும். விநாயகர் மகாலட்சுமி வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, சிலர் நண்பர்களையும் காதலர்களையும் சந்திப்பு நிகழும். சிலருக்கு கணவன் மனைவி மூலம் பணவரவு இருக்கும். சிலருக்கு மனைவி வழி சொத்தோ பணமோ கிடைக்கக்கூடிய தகவலோ அல்லது சமிக்கையோ கிடைக்கும். சிலர் லாபத்தில் கொஞ்சம் நண்பர்களுக்கு அல்லது பார்ட்னருக்கு கொடுக்க நேரிடும். காலையில் கொஞ்சம் வயிறு வலி வந்து நீங்கும். கடன் பிள்ளை பிரச்சனைகள் கூட ஏற்படும். மனதில் இனம் புரியாத கவலை. மதியம் பன்னெண்டு மணிக்கு வரை எந்த வேலையும் சரியாக ஓடாது. மதியத்துக்கு பிறகு விரய செலவும் மன மன ஓட்டத்தில் இருக்கும். அதனால் இன்று எந்த ஒரு புதிய விர வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. அண்ணன் அக்கா மைத்துனர் உடல் நலம் பாதிக்கவோ அல்லது பாதித்தவர்களை மருத்துவமனையில் சென்று பார்க்கவோ உங்களுக்கு நேரிடும். அம்பாள் விநாயகர் வழிபாடு நலம் தரும். துலாம், கணவன் மனைவிக்கோ அல்லது நண்பருக்கோ இன்று மதியம் பன்னெண்டு மணிக்கு மேல் வேலை முயற்சித்தவர்களுக்கு வேலைக்கான சாதகமான பதில் கிடைக்கும். வயிறு சம்பந்தமான நோய் இருந்தால் குணமாகும். இன்று திடீர் பணவரவு சிலருக்கு இருக்கும். சிலர் வெளியூர் வெளிநாடு திட்டமிடலாம். சிலருக்கு நண்பர்கள் வெளியூரிலிருந்து வருவார்கள். கடன் கேட்டவர்களுக்கு கடன் கிடைக்கும். இன்று காலையில் இருந்த டென்ஷன் தலைவலி மதியத்துக்கு பின் மறையும். சிலர் கொஞ்சம் நிம்மதியான சூழலை ஏற்படும். வேலை பார்ப்பவர்களுக்கு கூட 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 பணிபுரிவர்களிடம் கொஞ்சம் வேலை கோபப்படுவீர்கள். அவர்களால் கொஞ்சம் தேவையில்லாத செலவு கூட ஏற்படும். பணவரவு உண்டு. கல்வியில் கொஞ்சம் தடை இருக்கும். பெருமாள் ஆஞ்சநேயர் வழிபாடு நலம் தரும். விருச்சிகம், தந்தையின் உடல்நலத்தில் கவனம் கொள்ள வேண்டும். கொஞ்சம் உடல் பாதிக்கக்கூடும். நண்பர்களால் திடீர் பணவரவும் எதிர்பாராத ஆதாயம் அடைவீர்கள். சிலர் வெளிநாடு வெளியூரில் உள்ளவர்கள் சொந்த ஊருக்கு வருவார்கள். வெளிநாடு வழியில் வருமானமும் ஆதாயமும் உண்டு. காலையில் போன் தகவல்கள் சங்கடமும் கவலையும் தரும். மதியத்துக்கு பிறகு நன்மையாகவே இருக்கும். நண்பர்களிடம் கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு மதியத்திற்கு மேல் பணம் கிடைக்கும். சிலரது கணவன் மனைவி அல்லது நண்பர்களுக்கு உடல் பாதி நலம் பாதிக்கக்கூடும். சிலருக்கு காது கழுத்து வலி வந்து நீங்கும். தந்தையுடன் சிலருக்கு கருத்து வேறுபாடு கூட ஏற்படலாம். வெளியூர் வெளிநாடு வகையில் ஆதாயம் ஏற்படும். பிள்ளைகள் கூட வெளிநாடு செல்ல ஏற்பாடுகள் செய்வீர்கள். அம்பாள் சண்டிகேஸ்வரர் வழிபாடு நலம் தரும். தனுசு, வயிறு வலி, பிள்ளைகளால் பிரச்சனை, மனதில் நிம்மதி இழப்பு ஏற்படும். காலையில் போனில் பேசினாலே டென்ஷன், மன வருத்தம், அக்கம் பக்கத்தினருடன் பிரச்சனை, தம்பி தங்கைகளால் உபத்திரம் ஏற்படும். சிலருக்கு கழுத்து வலி கூட ஏற்படலாம். சிலர் பிள்ளைகள் நஷ்டமடை பிள்ளைகளால் நஷ்டமடைய நேரிடும். சிலர் வாகனம் வாங்க முயற்சி செய்வார்கள். நிலத்திற்கு கடன் கேட்டு முயற்சி செய்ய முயற்சி எடுப்பார்கள். மதியத்திற்கு பிறகு வேலை சம்பந்தமான நல்ல தகவல் வரக்கூடும். சிலருக்கு வராக்கடன் வசூலாகும் நாள். பிள்ளைகளிடம் கடுமை காட்ட நேரிடும். சிலரது குழந்தைக்கு உடல்நலத்தில் கோளாறு ஏற்படலாம். அதனால் அக்கறை கொள்ள வேண்டும். அம்பாள் முருகர் வழிபாடு நலம் தரும்.
மகரம், காலையில் கொஞ்சம் மனம் கவலையும் சோம்பலும் இருக்கும். சிலர் கணவன் மனைவி நண்பர்களால் பற்றிய எண்ணம் இருக்கும். சிலருக்கு உடல்நலம் கூட பாதிக்கப்படலாம். எனவே அவர்களை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு கூட சிறு உடல்நலக் கோளாறு ஏற்படலாம். வீடு வாகனம் பற்றிய சிந்தனையும் சிலர் செலவுகளும் ஏற்படும். சிலர் வாங்கவோ அல்லது அதற்கான எண்ணமோ ஏற்படலாம். சிலர் வேலையை பற்றிய எண்ணம் நண்பர்களின் உதவியை நாடவோ அல்லது விசாரிக்கவோ நேரிடும். நண்பர்களுக்கும் வேலை சம்பந்தமான ஆதாயம் பகல் பன்னெண்டு மணிக்கு மேல் இருக்கும். போன்ற போன் தகவல்களும் நன்மை தரும். வீடு நிலம் சம்பந்தமான லாபமும் ஆதாயமும் பெறலாம். காலையில் கொஞ்சம் தடை ஏற்பட்டு பின் வெற்றியை தரும். சிலரது தாயாரின் உடல் நலம் பாதிக்கக்கூடும். ஆனால் கவலைப்பட தேவையில்லை, இது சாதாரணமானதான். சிலர் குழந்தைகள் வெளியூரிலிருந்தோ உறவினர் வீட்டிலிருந்தோ வீட்டுக்கு வருவார்கள். விநாயகர் விஷ்ணு வழிபாடு நலம் தரும். கும்பம், காலை பன்னெண்டு மணி வரை வேலையில் சங்கடம். எந்த நகர்வும் முன்னேற்றமும் இருக்காது. போன் மூலம் கூட பயன் தராது. மாறாக சங்கடங்களையும் சோல்வையையும் அல்லது தாமதப்படுத்தவே செய்யும். ஆனால் கவலை வேண்டாம். பகல் பன்னெண்டு மணிக்கு பிறகு எல்லாம் ஜெயம்தான். அலுவலகம், வீடு, வாகனம் மூலம் வருமானமும் பணவரவும் இருக்கும். சிலரது தாயார் மூலம் பணம் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்கள், கணவன் மனைவி மூலம் கூட நிச்சயமான பணவரவு இருக்கும். சிலருக்கு கடன் கூட கிடைக்கலாம். வெளிநாடு, வெளியூர், தந்தை மூலம் சிலருக்கு பணவரவு ஆதாயம், நல்ல தகவல்களும் பெறுவீர்கள். சிலர் இன்று மகாலட்சுமி ஈஸ்வரர் வழிபாடு கூட செய்வீர்கள். காதலர்கள் சந்திப்பு, நண்பர்களின் எதிர்பாராத சந்திப்பும் நிகழும். க முருகன் கோவிலில் விநாயகர் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் இன்று நலம் தரும். மீனம், சிலருக்கு வருமானம், பதவி பற்றிய எண்ணமும் பேச்சும் இருக்கும். சிலர் பிள்ளைகளை பற்றி கவலைப்படுவார்கள். சிலர் குடும்ப வாழ்க்கையை எண்ணி காலையில் கவலை இருக்கும். மதியத்திற்கு மேல் நம்பிக்கை பிறக்கும். உறவினர்கள், தம்பி, தங்கை சிலர்களை பார்க்க நேரிடும் அல்லது அவர்களுடைய போன் மூலம் தொடர்பு கொண்டு பேசுவீர்கள். அவர்களால் நன்மையும் ஆதாயமும் உண்டு. சிலருக்கு வருமான இழப்பு, பல்வலி வருத்தமும் கவலை தரும். வராக்கடன் அல்லது எதிர்பாராத பணவரவு சிலருக்கு இருக்கும். விநாயகர் முருகர் வழிபாடு நலம் தரும். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.